அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். துர்மரணம் அடைகின்ற ஆன்மாக்கள் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள், அவலங்கள், கஷ்டங்கள் வார்த்தைகளால் கூற முடியாத அளவிற்கு இருக்கிறது என்பது பல்வேறு நூல்களில், கருட புராணத்தில், சித்தர்களுடைய நூல்களில் எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. துர்மரணம் என்ன என்ன? அகால மரணத்திற்கு பெயர்தான் துர்மரணம். அகால மரணம் என்ன? மரணங்கள் இரண்டு வகை உண்டு மனிதர்களுக்கு. ஒன்று கால மரணம், ரெண்டு அகால மரணம். கால மரணம் என்பது இறைவன் நிர்ணயித்த ஆயுள் முழுவதும் வாழ்ந்து இயற்கையாக இறந்து போவதற்கு பெயர் கால மரணம். அகால மரணம் என்பது இறைவன் விதித்த ஆயுள் முழுவதும் வாழாமல் பாதியிலேயே எதிர்பாராமல் இறந்து விடுகின்ற மரணத்திற்கு பெயர் அகால மரணம். இப்படி அகால மரணம் அடைந்தவர்களுடைய ஆன்மாக்கள் ஒரு துன்பமான வாழ்க்கையை, ஒரு துயரமான வாழ்க்கையை, ஒரு வேதனையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கூட இப்போது கண்டுபிடித்து கூறுகிறார்கள். அகால மரணங்கள் எப்படியெல்லாம் ஏற்படுகிறது? வாகன விப விபத்துக்களால் ஏற்படுகின்ற மரணங்கள், கொலை செய்யப்பட்டு ஏற்படுகின்ற மரணம், தற்கொலை செய்து கொள்ளுகின்ற மரணம், தீ விபத்தில் இறந்து போவது, எலக்ட்ரிக்கல் ஷாக்கில் இறந்து போவது, மின்சார விபத்து. கடல்ல குளிக்கிறதுக்கு போறாங்க, கடல் அலை உள்ளே இழுத்து போய் விடுகிறது. இப்ப கூட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் எஸ்ஆர்எம் மருத்துவ கல்லூரி மாணவர்கள் புதுச்சேரி கடற்கரைக்கு சென்ற போது ஐந்து பேர்கள், இரண்டு பெண்கள், மூன்று ஆண் பிள்ளைகள், ஐந்து பேர் கடலுக்குள்ளே இழுத்து செல்லப்பட்டு மரணமடைந்தார்கள்.
குளங்களில் குளிக்கப் போகிறவர்கள் குளத்தில் மரணமடைவது, இவையெல்லாம் எதிர்பாராமல் நடக்கின்ற மரணங்கள். அவங்க ஆயுள் முடியல, ஆனா ஆயுள் பாதியிலேயே இந்த விபத்துக்களால் மரணம் அடைந்து விடுகிறார்கள். இது இல்லாம பெரும் மழை, பெரும் வெள்ளம், பூகம்பம், போர், கட்டிட இடிபாடுகள், அதிர்வுகள், பூமி அதிர்வுகள், இவைகளின் மூலமாக கணக்கற்றோர் கும்பலாக இறந்து போகிறார்கள் இல்லையா? இதுவும் அகால மரணங்கள் தான். இது பெரும் அழிவு என்று சொல்வார்கள். இப்படி இறந்து போகிறவர்கள் குரூப் சோல் என்று சொல்வார்கள். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் கூட்டமாக இருக்கின்ற ஆன்மாக்கள், கூட்டமாக இறந்து போகின்ற ஆன்மாக்கள், இவையும் அகால மரணங்கள் தான். இப்படி எதிர்பாராமல் திடீரென்று இறந்து போகிறார்கள் இல்லையா, இவர்கள் அகால மரணம் அடைந்தவர்கள். இப்படி அகால மரணம் அடைந்தவர்களை என்ன சொல்கிறார்கள் என்றால், தேக்கமுற்ற ஆன்மாக்கள், ஒரே இடத்தில் தேங்கி இருக்கின்ற ஆன்மாக்கள். குளத்துல தண்ணி தேங்கி இருந்தா அந்த தண்ணி அங்கேயே இருக்கிற மாதிரி இப்படி இறந்து போகின்ற ஆன்மாக்கள், தேங்கி கிடக்கின்ற ஆன்மாக்கள், அந்த இடங்களை விட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்பால், தூரத்திற்கு அப்பால் அந்த ஆன்மாக்களால் வெளியே செல்ல முடியாமல் அந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ளேயே திரிந்து அலைந்து இருக்கின்ற வண்ணமாக இருக்கும். அதனால் இதற்கு தேக்கமுற்ற ஆன்மாக்கள் என்று பெயர். இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா பேய் என்று சொல்கிறோம், பிசாசு என்று சொல்கிறோம், பைசாசம் என்று சொல்கிறார்கள், கோஸ்ட், டெவில் என்று ஆங்கிலத்தில் கூறுவதெல்லாம் இப்படி அகால மரணம் அடைந்துகின்ற ஆன்மாக்கள் பல்வேறு செயல்களில் ஈடுபடும் போது அதற்கு இவ்வாறு பேய் என்று பிசாசு என்று கூறுகிறார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக வாழவில்லை, இடையிலேயே இறந்து போகிறார். இப்படி இறந்து போவதால் அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு வெறியானது, ஒரு பழி தீர்க்கும் குணமானது, ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். ஒரு வீட்டுல ஒருத்தர் வாடகைக்கு இருக்கிறாங்க. திடீரென்று வீட்டின் உரிமையாளர் வந்து இன்றே நீ வீட்டை காலி செய்ய வேண்டும் என்றால் அன்றே எப்படி காலி செய்ய முடியும்? ஆஹ, அடாவடியாக அவர் ஆட்களை அழைத்து வந்து வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் தூக்கி வெளியே போட்டு காலி பண்றாருன்னா, அப்போ குடித்தனம் இருந்த அந்த நபருக்கு ஒரு உடனடியாக எதிர்பாராத ஒரு பிரிவு, ஒரு அதிர்ச்சி, ஒரு ஏற்றுக்கொள்ளாத ஒரு குணம், ஒரு பழிவாங்கும் குணமாக, ஆத்திரத்தின் வெளிப்பாடாக, வெறுப்பு பகையாக அது மாறுகிறது இல்லையா? அதே போல இந்த மனித கூட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஆன்மாவை வலுக்கட்டாயமாக விபத்தின் மூலமாக வெளியேற்றி விடும் போது அது மற்றவர்கள் மீது ஒரு வெறுப்பை, ஒரு பழியை, ஒரு குரோத மனப்பான்மையை வளர்த்துக் கொள்கிறது. த வயலண்ட் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்படி ஒரு வயலண்ட் ஃபோர்ஸ் ஆனது, ஒரு சக்தியானது அந்த ஆன்மாக்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப அந்த ஆன்மாக்கள் என்ன செய்யுதுன்னா, அந்த தேக்கமுற்ற இடத்தில் அந்த ஆன்மாக்கள் இருந்து கொண்டிருக்கும் போது அவ்வழியாக வருகின்ற மனம் பலவீனமானவர்கள், உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள், அச்சம் பயம் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய உடலிலே அது போய் புகுந்து கொள்கிறது. அட்டாச்சு சோல் என்று சொல்வார்கள். போய் உள்ள போய் புகுந்துக்குது. புகுந்து கொண்டு என்ன பண்ணுதுன்னா, அவர்களுடைய மனதை தன்னுடைய ஆளுகைக்குள்ளே எடுத்து வந்து விடுகிறது. அவர்களுடைய உடலை கருவியாக்கி கொள்கிறது. அவர்களுடைய மனதை கட்டுப்படுத்தி விடுகிறது. தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளை, தன்னுடைய மீதி வாழ்க்கையை, கனவுகளை, கற்பனைகளை அந்த உடலை வாகனமாக வைத்துக் கொண்டு அதன் மூலமாக தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்கின்ற வேலைகளில் அந்த ஆன்மாக்கள் அட்டாச்சு சோலானது செயல்படுகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, பேய் பிடிச்சிருச்சு சொல்றாங்க இல்லையா? இது ஒரு வகையில் உண்மை. என்னன்னா, ஒரு மனிதனை அது தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. மனம் வலுவாக இருக்கின்ற, மனம் திடமாக இருக்கின்ற மனிதர்களிடம் அது செல்லாது. ஆன்மீகத்தின் மீது அதிகமாக ஆர்வம் இருக்கின்ற, கடவுள் மீது அதிகமாக பக்தி இருக்கின்ற மனிதர்களிடம் அது செல்லாது. ஏன்னா மனம் சிதைவு ஏற்படுவதில்லை. மனம் ஒருமை நிலையில் அவர்களுக்கு இருக்கிறது. மனம் வலுப்பெறுகிறது. அப்ப மனம் வலுவாக இருக்கின்றவர்களிடையே அது கிட்ட போறதில்லை.
மனம் பலவீனமான இருக்கின்ற மனிதர்களுடைய உடலிலே அது போய் சேர்ந்து கொள்கிறது. அப்படி சேர்ந்து கொண்டு என்ன பண்ணுதுன்னா பிதற்றுகிறது, கத்துகிறது, கதறுகிறது, கண்ணீர் விடுகிறது, துன்பம் அடைகிறது. இப்படி அந்த உருவத்தை வைத்துக் கொண்டு இது செயல்படுகிறது. உள்ள இருக்கிற ஆன்மா வேறு, உடல் வேறு. இப்ப இந்த உள்ள போன இந்த அட்டாச்மெண்ட் சோலானது இந்த உடலை வைத்துக் கொண்டு பல்வேறு காரியங்களை அது செய்கிறது. இதுதான் கிராமத்துங்கள்ல பேய் பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கிராமப்புறங்கள்ல அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அது போல மனிதர்கள் இருந்தால் அதிகமான வெளிச்சத்தையோ அதிகமான ஓசையோ சத்தத்தையோ எழுப்பினால் இந்த அதிகமான வெளிச்சமும் அதிகமான சத்தமும் அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு பயத்தை தந்து அது விலகி ஓட வைக்கிறது. அதனால்தான் தோள்களால் ஆன கருவிகள், அந்த இசை கருவிகளை இசைப்பார்கள். பம்பு அடிச்சா சொல்றாங்கல்ல, அந்த பம்பை சத்தம் கேட்டால் ஒரு சில பெண்களுக்கு ஆட்டம் ஏற்படுகிறது இல்லையா, தப்பு அடித்தல் என்று சொல்லுவார்கள். அப்ப அப்படி அடிக்கும் போது அது என்ன பண்ணுதுன்னா விலகி ஓட ஆரம்பிக்கிறது. அப்ப ஒண்ணு அதிகமான வெளிச்சம் பட்டா ஓடும், அதிகமான சத்தம் கேட்டா ஓடும். இதை வைத்துக் கொண்டுதான் கிராமப்புறங்களில் பேய் ஓட்டுதல் என்று செயல்படுகிறார். இந்த அட்டாச்மெண்ட் சோல் என்ன செய்யுதுன்னா ஒரு மனிதனை தனக்குள் அடிமையாக்கி அந்த மனிதனுடைய மனதை தனக்குள் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு தன்னுடைய ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றிக் கொள்கிறது என்று சொன்னோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணுதுன்னா ஒரு மூணு வயதிலிருந்து எட்டு வயது இருக்கின்ற பெண் குழந்தைகளுடைய உடலில் இந்த ஆன்மா உள்ள போயிடுது. போயிட்டு என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய முற்கால வாழ்க்கையை அந்த பெண் மூலமாக எடுத்து கூறுகிறது. நான் போன பிறவியில் இந்த இடத்துல வாழ்ந்த, இந்த விபத்தில் மரணம் அடைந்த, என்னை கொலை செய்தார்கள், நான் தற்கொலை செய்து கொண்டேன், என்னுடைய பெயர் இது, என்னுடைய தாய் தகப்பனார் பெயர் இது, என்னுடைய ஊர் இது, அந்த ஊரில் இருக்கின்ற தெரு இது, அந்த தெருவில் இருக்கின்ற வீட்டு நம்பர் இது என்பதை தெளிவாக கூறுகிறது. தன்னை கொலை செய்தவர்கள் யார், தன்னை விபத்திற்குள்ளாக்கிய வாகனம் எது என்பதையெல்லாம் விலாவரியாக அந்த குழந்தைகள் மூலமாக வெளியே தெரியப்படுத்துகிறது.
இது உண்மைதானா? ஆனா நூறு சதவிகிதம் உண்மை என்று பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் இதை மிக தெளிவாக நிரூபித்திருக்கிறார்கள். அது என்ன சொல்றாங்கன்னா, ஸ்பிளிட் பர்சனாலிட்டி சிஸ்டம் என்று சொல்கிறார்கள். சிம்டம், ஸ்பிளிட் பர்சனாலிட்டி சிம்டம் என்று கூறுகிறார்கள். அதன் மூலமாக அது தெரிவிக்கும் போது அந்த இடங்களெல்லாம் போய் ஆராய்ச்சி செய்ய சொல்லும் போது அது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கிறது என்று உலக அளவில் என்று பல ஆயிரக்கணக்கான நிரூபணங்கள் இருக்கிறது. அப்ப அந்த அகால மரணம் அடைந்த ஆன்மா வேறொரு உடலின் மூலமாக வந்து தன்னுடைய முற்கால வாழ்க்கை நடந்த நிகழ்வுகளை உண்மைகளை எடுத்து கூறி புரிய வைக்கிறது. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை என்னன்னா, புகுந்து கொண்ட அந்த உடல், அந்த மனம் இந்த உள்ளே போகின்ற அந்த ஆன்மாவிற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் அந்த புகுந்து கொண்ட உடலுக்கு பல்வேறு நோய்களை உருவாக்குகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பெருநோய்கள் அந்த மனிதர்களுக்கு வருகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மூன்றாவது என்னன்னா, தான் வாழும்போது வாழ்ந்த குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் போன்றோருக்கு பல்வேறு துன்பங்களை அது ஏற்படுத்துகிறது, கஷ்டங்களை ஏற்படுத்துகிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப இந்த ஆன்மா இப்படியெல்லாம் இருக்கிறதா என்பதை இன்றைய மருத்துவ ஆராய்ச்சி, மனநல ஆராய்ச்சியாளர்கள் டிசோசியேட்டிவ் என்று சொல்லக்கூடிய ஐடென்டிவ் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய டிஐடி என்ற ஒரு ஆராய்ச்சியின் மூலமாக இதையெல்லாம் கண்டுபிடித்து உலகிற்கு தெரியப்படுத்துகிறார்கள். இப்போ இந்த துர்மரணம் அடைந்த ஆன்மாக்களுடைய வாழ்க்கை மீதி இருக்கின்ற காலம் வரை ஒரு சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக இருப்பது இல்லை. அவை துன்பப்பட்டு கொண்டு, துயரப்பட்டு கொண்டு, கவலையிலும் கண்ணீர் விட்டு கொண்டும் கதறியும் அழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் சாந்தி அடையவில்லை என்றால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அது பழகி வாழ்ந்த போது நெருக்கமாக பழகிய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கூட அதனுடைய அந்த எமோஷனல் வேவ்ஸ் அவர்களை வந்து தாக்கி அவர்களுக்கு பல்வேறு துன்பங்களை தருகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப இந்த துர்மரண ஆன்மாக்கள் துன்பமான, துயரமான, துக்கமான, கவலையான, கண்ணீரோடு கூடிய வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது ஆராய்ச்சிகளின் மூலமாக தெளிவாக தெரிகிறது, நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.